பார்க்குறதுக்கு சாக்லேட் பால்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ராகி பால்ஸ் டேஸ்ட் வைஸ்மே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கடையில் கண்ட தீனியும் வாங்கி தரதுக்கு பதிலாக வீட்டில் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்தரலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த பழத்தை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பீஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. வீட்டில் ரொம்ப கனிஞ்சு போன வாழைப்பழம்லாம் இருந்தால் அதை யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதை கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்கு இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கும்போது ஒயிட் சுகர் சேர்க்காம கொடுத்தா நல்லது. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு வறுத்த கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். வறுக்காத மாவாக இருந்தால் அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு கேழ்வரகு மாவு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. கம்பு மாவு இல்லை அரிசி மாவு, தெனை மாவு, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இதோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணியும் இல்லை மாவும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு கொஞ்சம் எனக்கு குழ குழன்னு இருக்குது. இது வந்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வேணும். அதனால் இன்னும் அரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு ஈரம் அதிகமாக குழ குழன்னு இருந்தனால நான் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த ஈரம் பத்தாமல் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டாயம் இந்த அளவு தான் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்குது. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பால் கொழுக்கட்டைலாம் செய்யறதுக்கு குட்டி குட்டி உருண்டைகளாக ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வெடிப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு இட்லி பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். எல்லா மாவையும் ரெடி பண்ணி இட்லி பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுவுமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பிளேட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் இதை வந்துட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைப்பழம் இதில் சேர்த்து பண்ணியிருக்கனால நல்லா வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு இது நல்லா வெந்துருச்சு. இன்கேஸ் உங்களுக்கு வெந்தது தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு பால் எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள மாவாக இல்லாமல் நல்லா வெந்திருந்தாலே அதை வச்சு வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே இதில் ஸ்வீட் ஆட் பண்ணி செஞ்சுருக்கனால அப்படியே கொடுத்தாலே சாப்பிட நல்லாயிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக வாசனைக்கு நாலு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
இதே பால்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பால் கொழுக்கட்டை கூட பண்ணலாங்க. அதுவுமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது கேழ்வரகு சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து உங்களை திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.